எல்லாம் சாக்சியா வீடியோ எடுத்துட்டு இருக்கிற தோழாரு ஆஹ் மாட்டிக்கிட்டே இருக்கு இவர் எதோ எதிர்த்து அடுத்து படம் எடுக்கிற ஐடியாவிலேயும் இவர் பேசலை இப்ப பாதியில போகிற போக்குல ராமாயணம் இது இதையே விட மாட்டான் இனிமே அதை கவனிச்சிங்களா நீங்க போற போக்குல ராமாயணம் கட்டுக்காத கொண்டே விடுவாங்க என்ன சீதைன்னு ஒரு சிங்கத்துக்கு பேர் வச்சதுக்கே அடிக்கிறாங்க இப்போ அதான் சொன்னா சரியா சீதை வேணால் உன் வீட்டுக்குள்ளே வந்து வச்சுக்கலான்டான் இப்போ இப்போ நிலவரத்தில் இவர் கௌதமி பற்றி பேசுகிறார் போகிறபோக்கில் பார்வ தேசமாக பாலியல் தேசமாக அடித்தார் நல்ல டைட்டிலாக இருக்குது மொத்தத்துக்கும் இதெல்லாம் நோட் போட்டு இனிமேல் முரளி அடிச்சிருவாங்க அதில் வேற எங்கள் செல்வ பண்ணி என்னன்னு வேறு கூ கூட்டுங்க அப்படி சார் இதுதான் யதார்த்தம் இதுக்குள்ளே தான் வாழ்கிறோம் இதுக்குள்ளே தான் ஜெயிக்கிறோம் இதுக்குள்ளே தான் போகணும் நீங்கள் வந்து நானே காம்பரமைஸு சொல்ல வரல நீங்கள் அதாவது பாடல் வெளியீட்டு விழா ஆறு மணி போட்டதுண்ணே மணி என்னண்ணே இவரே ஒரு மணி நேரம் பேசினாருண்ணே இப்போ எங்கள் பெருசுகள்லாம் பேசி எப்போ நீங்கள் வீட்டுக்கு சோறு வேறு ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லை நல்ல ஹோட்டலு நல்ல டீலாக வந்துச்சு அதனால நல்ல ஹோட்டலாக இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ பாடல் வெளியீட்டுலாம் இல்லை சீனை போடக்கூடாதுட்டாங்க அப்புறம் இருக்கு இது வாசலே நின்று போக சொல்லிக்கலாம்ல நீங்கள் கொஞ்சம் ஆள் கட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லிக்கலாம் இது செலவு தானே இவர் வேற இவர் தான் பிடிச்சிரா இது உண்மையிலேங்க நான் இந்த சினிமாக்குள்ள வராது காரணமே தான் ஏன்னா நம்ம இந்த நம்ம நம்ம எடுத்த மணல் மேடு பற்றி சொன்னாரா நம்ம செய்தி அட்டைப்படமாக வந்தது தான் பொள்ளாச்சி நம்ம பண்ணது தான் மணிப்பூர் நம்ம பண்ணியிருக்கோம் இது எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம் பண்ணதோடு நான் அப்படி போயிட்டேன் இது தேவையாது இல்லை வேற வீரியமாக பேசுகிறாரு சென்சார் யோ அதை நம்பி தான் படமே நான் இப்போ நம்ம படத்தினே ஒருத்தர் சொன்ன நாம் நாங்கள் ஒரு கூஸ் முனுசாமி வீர பண்ணு ஒரு டாக்டர் சீரீஸ் பண்ணியிருக்கோம் எல்லோரும் கேட்டாங்க இது சினிமாவே பண்ணிருக்கலாமா விளங்கும் மொத்த திருத்தார வெட்டிட்டு வாங்க இல்லை அது எதுக்கு அவங்கள போய் தொங்கிகிட்டு இருக்கிறதுக்கு அப்போது சார் பொள்ளாச்சியை பற்றி தான் இந்த கதை இல்லை கற்பு பூமி எனக்கு கற்பு பூமியே ஏன் டைட்டில் எடுத்தாலும் எங்கள் தோழர் கேட்டால் சரி அது ஒரு பக்கம் நான் அதுக்குள்ளே அந்த விவாதத்துக்குலாம் வரல பொள்ளாச்சி நான் போடும்போது என்ன ஒரு எஸ்பி என்கிட்ட பேசுனேன் எஸ்பி பேசுகிறார் பாண்டியராஜன் அவர் அவர் சொல்லார் அவர் இந்த வீடியோ தவிர மற்ற வீடியோ எவனாவது போட்டால் உள்ளே வைப்பேங்கிறார் மொத்தம் ஆயிரத்து நூறு வீடியோ ஆனால் என்கிட்ட வந்தது மூணு தான் அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு கலெக்டர் கோவை கலெக்டர் அவர் ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாரு யாராவது இந்த வீடியோவை போட்டால் அரசு அவர்கள் மேல் தக்கபடி நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் வந்து கொடுக்குறாரு எது கோவை கலெக்டர் இது என்ன நாங்கள் வெளியிடுறது என்னென்னா ஒரு பிள்ளைய பெல்ட்டால் அடித்து துன்புறுத்துவாங்க இதை தான் நம்ம வந்து வெளியிட்டோம் சரி இந்த பக்கம் ஒரு அரசியல் தலைவர் வந்து எங்கள் நிருபரை நிருபரை எச்சரிக்கிறார் கொண்டே விடுவோம் நாங்கள் யாருன்னு தெரியுமாங்கிறார் ரைட் அதெல்லாம் போய்ச்சி வந்துச்சு இப்போ என்னை சாட்சிக்கு கூப்பிட்டாங்க சாட்சிக்கு போகிறோம் எங்க சிபிசிடி அலுவலம் நம்ம ஜாபச கண்ணன் தான் அவர் அதுக்கு பொறுப்பாளராக இருந்தார் என்னை விசாரணைங்கிறது பேரில் உள்ள கொண்டு போனாங்க உள்ளே போனால் ரெண்டு செல்லு இருக்கு ஒரு சின்ன டேபிள் அந்த பக்கம் ஒரு எஸ்பி ரெண்டு எஸ்பி இருந்தாங்க இப்போ ஒரு அம்மா வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துட்டாங்கன்ட்டு ஒரு டிஜிபி மேலே கொடுத்துச்சுல அந்தம்மா தான் நீஷா இன்னொரு எஸ்பி இருந்தாங்க அவங்க பேர் ராஜேஸ்வரி அவங்க யாருன்னா கக்கன் பேத்தி ரெண்டு பேர் தான் பண்ணுறாங்க கக்கன் பேத்தி எப்படி உக்காந்துருக்குன்னா அவங்க கால் மேலே கால் போட்ட கால் என் காலுக்கிட்ட வந்து நிற்கி கக்கன் பேத்தி அதனால மரியாதையை சொல்கிறோம் இப்போ சொல்லுங்கள் நான் இது எதுக்காக இன்ட்ராகேஷனாக இல்லை சாட்சி கூப்பிட்டிங்களான்னு கேட்குறேன் யாரை கேட்டு இந்த வீடியோ வெளியிட்டீங்கன்னு கேட்குறாங்க ரைட்டா அப்போது நான் சொன்னேன் யாரை கேட்குறேன்னு கேட்டேன் வெளியிடவே கூடாது யார் பெண்கள் ரெண்டு எஸ்பி அது முக்கியமாக ராஜேஸ்வரி கக்கன் பேத்தி கேட்குது யாரை கேட்டு வெளியிட்டாங்க நான் சொன்னேன் இல்லைங்க யாரையும் கேட்கணும் ஏதாவது சட்டம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு வேணும் சரி மிச்சம்ங்க இது என்ன தண்டனை தெரியுமா அப்படிங்கிறாங்க நான் சொன்னேன் நீங்கள் பொம்பளை தானே நீங்கள் பார்த்தீங்களா நான் கேட்டேன் இது பார்த்தீங்களா சார் மைண்ட் யுவர் வேர்ட்ஸ் ஏமா ஏமா ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு சீடியில் பெண்களை வக்கரத்தோடு பண்ணிகிட்டு இருக்காங்க அதை ஒருத்தர் இப்போ வீடியோ எடுத்து அனுப்புகிறான் அதை நாங்கள் போடுறோம் இனிமேல் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தானே நம்ம கொண்டு போகணும் அதை விட்டுட்டு ஏன் போட்டேன்னா என்னமோ அர்த்தம் அப்படின்னா இல்லை இதாங்க சட்டம் எதுக்கு சொல்ல வரேன்னா எடுத்த பத்திரிக்கையில் போட்டவனுக்கே நமக்கு இது வீ இது வேறு சினிமா எடுத்த வேற இவர் நினைச்சிட்டாரு இவர் வேறு அப்பட்டமா இப்போ ஒரு சீன் காமிச்சாருண்ணே நீங்கள் அண்ணன் பார்க்கல தின்னாவோசன நீங்கள் பார்க்கல இவர் ஒரு சீனை காமிச்சார் எங்களுக்கு எல்லோரும் காமிக்காது எங்ககிட்ட அது லாக்அப்புக்குள்ள அது வந்து மனம் மனம்மாடுதா ஆ பொள்ளாச்சி நடந்தா அது ஒரு சீன் போட்டார் அதை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க கட் பண்ணிட்டாங்களா எஸ் கம்மியாக கட் பண்ணியிருக்காங்க சார் யதார்த்தம் வேறு சார் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் உங்கள் வேகம் புரியுது உங்களுடைய இந்த சமூகம் இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த பாலியல் பிரச்சனை அதை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் எங்களுக்கும் அது இருக்குது ஆனால் இதை மீறி உங்களை நம்பி இருக்கிற டெக்னீஷியன் எவ்வளோ பேர் இருந்தாங்க எவ்வளோ பேர் இருக்காங்க இப்போ நீங்கள் ஒரு உதாரணம் ஆகிட்டீங்க எப்படின்னா இது வந்தால் நாங்கள் நூற்றம்பது கட் பண்ணுவோம் நீமே இது மாதிரி படம் வந்தது பூரா கட் பண்ணுவீங்க அப்போது இந்த நான் சொன்ன இல்லை சினிமாங்கிறது இதுதான் இந்த சினிமாவுக்குள்ளே தான் நீங்கள் வாழ்கிறோம் அந்த சினிமாவை இப்போ வந்து ஆட் கொண்டாங்க இப்போது யார் ஆட் பண்ணது நான் சினிமாவை சொல்ல இது எனது சென்சாரை ஆட் கொண்டாச்சு இப்போ நீங்கள் ஒரு மே கௌதமி மேடத்தை சொல்கிறீங்க அந்த அம்மா கட்டு கொடுத்துச்சு கடைசியில் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துருச்சு அதை வேறு சொல்லும்போது ரெண்டு பெரிய கட்சி அப்போ எந்த கட்சிலாம் நடுவில் ஒரு அகில இந்திய பெரிய கட்சியில் இருக்காரு கண்ண அப்போ இது இது வந்து நீங்கள் வந்து பழிவாங்க போடுறதா நீங்கள் நினைக்கிறீங்க இதை மீறி தான் நீங்கள் ஜெயிக்கணும் சார் இதுதான் சார் உலகம் நான் நீங்கள் உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக நான் வரல இதில் நாங்கள் நாங்கள் சேர்ந்து சென்சார் போடல போய் இப்போ நாங்கள் சொல்ல முடியுமாண்ணே நம்ம சொல்ல முடியுமா போய் ஏங்க வெட்டினீங்க கொஞ்சம் குறைங்கன்னு சொல்ல முடியுமா சொன்னா எடுப்பாங்களா எடுப்பாங்களாண்ணே மேற்கொண்டு வெட்டு மேற்கொண்டு மே அப்போ இந்த கூட்டம் எதுக்கு சென்சாருக்கு எச்சரிக்கைக்கு தான் இந்த கூட்டம் போட்டிருக்கீங்க ஆனால் சென்சார் இது கேட்பான்னா அப்புடின்னா எனக்கு இன்னும் தெரில அதாவது உங்களை நான் வந்து என்னது உங்களுக்கு வந்து உங்களை உங்களோட வீரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்புடுறேன் இல்லை உங்களுக்கு தைரியத்தை நான் வந்து குறைச்சி மதிப்புடுறேன் அப்படிலாம் சொல்ல ஆனால் இது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிருக்கீங்க இதை மீறி வந்து எங்கேயோ தவறு நடந்துகிட்ருக்கு இப்போ நீங்கள் அடுத்த கதையும் மணிப்பூர் நான் மணிப்பூருங்கிற விஷயத்த சொன்னே நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்துருக்கிற அந்த என்னது சென்சார் போர்டு எப்படி சார் மணிப்பூருங்கிற டைட்டில் விடுவாங்க எப்படி விடுவாங்க நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் இந்தியாவே பார்த்துட்டுருக்கிற ஒரு பாலியல் பிரச்சனை நாங்கள் எதுவுமே பண்ணலை இன்றைக்கும் மறுபடியும் அந்த பா அதே பூமியில் மறுபடியும் நடக்குதுங்கிறான் நீங்கள் இது போய் சென்சார் வந்து அது எப்படி விட்டுவாங்கன்னு நீங்கள் எப்படி நம்புறீங்க எனக்கு ஒன்றும் புரியல ஆக சார் நான் வந்து நான் சாட்சியாக தான் வந்தேன் என்னென்னா பொள்ளாச்சி எடுத்துட்டேன் இது எடுத்துட்டேன்னு எங்கள் நண்பர் வந்தார் இந்த மாதிரி முரளி வந்தாங்க இந்த மாதிரி நான் உங்கள் புக்கு நான் படிக்கிறேன் அதான் தப்பாகி போச்சு மலர் விஷயத்தை அப்பயே நான் அட்டைப்படத்தில் பண்ணேன் தொணுச்சி நாரில் என்ன அது பாலியல் பிரச்சனை ஒரு பிள்ளை ஒரு குடும்பம் பையனை பையனை தேடி வந்த ஒரு போ தேடி வந்து வீட்டுக்கு போகிறாங்க அந்த இப்போ இருக்கிற அந்த பிள்ளையை தூக்கிட்டு போகிறாங்க பிள்ளை காணாம கூட்டு போனவங்க காணாம கூட்டு போனவங்க திரும்பி திரும்பவில்லைன்னு போய் பார்க்குறாங்க அந்த புள்ள சிதைச்சிட்டாங்க சிதைச்சதை கேட்க போன இடத்துல மறுபடியும் இவங்களை துன்பப்படுத்துகிறாங்க மறுபடியும் வீட்டில் வந்து பால்டா பிடிச்சுக்கெல்லாம் செத்துறாங்க இது அட்டப்படமா பண்ணும் இது தொண்ணூற்றி நாளில் சார் முப்பது வருஷம் ஆச்சு முப்பது வருஷம் அது குறைஞ்ச பாடில்லை கூட்டி தான் இருக்குது இப்போ நீங்கள் இதுக்கு என்ன இது எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாம் வந்து ஒரு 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 இதுக்கான தீர்மானம் போட்டு நீங்கள் சென்சார் போர்டுக்கு எதிராக நம்ம ஒரு தீர்மானம் போட்டால் எடுத்து வைங்களாம் கிடையாது ஆக ப்ராக்டிக்கல் என்ன நம்ம என்ன ப்ராக்டிக்கலாக நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத எல்லோரும் உட்காந்து பேசி சென்சாருக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் பேசி ஏதோ ஏன் ஒன்றெண்டு கட்ட கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி ஏதோ பேசி சி இது முதல்ல வெளிங்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கடுத்து கொண்டு போகிறது என்னுடைய தாழ்மையான கருத்து ஏன்னால் நீங்கள் இப்போ உங்கள் படம் பூராமல் இந்த பாலியல் பிரச்சனைகளை நீங்கள் போகும்போது சொல்லுங்கள் இந்தியாவே பாலியல் ஆச்சு தமிழ்நாடே பாலியல் ஆச்சு இது வேற உள்நாட்டு கலவர் வந்துடும் நீங்கள் தமிழ்நாடே பாலியல் ஆச்சுன்னாரு ஏதோ இங்கே தான் அமைதி பூமின்னு சொல்லிட்டு இருக்கோம் இப்ப இருக்கிற பிரச்சனை ஏதாவது வந்ததுன்னா நம்ம வெளியே கொண்டு வரோம் ரைட் ஆக உங்களுக்கு நடந்தால் தமிழ்நாடே பாலியல்னு சொல்கிறது இருக்குல்ல அதை நான் ஏற்றுக்க முடியாது அது ஏன்னா இப்போது மற்ற வடக்கு மாநிலத்துக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்கிறத நான் எல்லோரும் சொல்கிறான் ஆக உங்களுடைய முயற்சி நீங்கள் எடுத்துக்கிற இது எல்லாத்துக்குமே நக்கீரன் ஆதரவு தருது அதே நேரத்தில் உங்கள் நம்பி இருக்கிற டெக்னீஷியன் நீங்கள் இவ்வளோ எதோ நீங்கள் ஒன்று சும்மா வந்து ஏதோ பெரிய கோடி செலவு பிள்ளையாக தெரில பார்க்கும்போது இப்போ இதுக்கு எத்தனை கோடி செலவழிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது இன்னும் வேறு பதினஞ்சு கோடி பட்ஜெட்டுக்கு யார் வந்து அதையார் பட்ஜெட்டு யார் வந்திருக்கா பொடியூசரு வெளிநாடு நல்ல அதை சொல்லாமல் போச்சு அது பேர் சொல்லல ஆக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து ரொம்ப ஒரு இவ்வளோ பெரிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு பாடல் நான் பார்த்து வியந்தேன் பரவாயில்ல ஒரு ஒரு பாடல் ரிலீஸுக்கு நீங்கள் வந்து பெரிய தலைவர்கள் எல்லாரையும் நீங்கள் வந்து கூப்பிட்டு இவ்வளோ தூரம் பண்ணுறதுங்கிறது உங்களுடைய சக்தி அதாவது நீங்கள் நீங்கள் மனிதர்கள் சேர்த்து வச்சுருக்கீங்க ஆக இதை வச்சு இந்த விஷயத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற வழியை என்ன வழி இருக்கோ அதை பார்க்கறது தான் நல்லது அதுக்கு மேடையில் இருக்கிறவங்களும் சரி அதுக்கு சாட்சியாக நானும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போங்கிறத சொல்லி